நான் சத்தியமா சொல்றேன், இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. அதுலயும் நம்பர் 1ல சொல்ல போற பழத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் 3 ஜம்பிச்சா. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறது பலாப்பழம் தான். ஆனா இது ஒரு வித்தியாசமான வகையை சார்ந்தது. நம்ம ஊர் பலாப்பழம்லாம் உள்ளார பிசு பிசுன்னு நிறைய நார்கள் சொலைய பிடிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த பலாப்பழத்தை நீங்க கையாலேயே ஈஸியா உரிச்சு சாப்பிடலாம். நம்பர் 2 மேன்போ கோச் கேரட். ஜப்பான்ல கேரட்லாம் இப்படிதான் நீளமா இருக்கும். இந்த கேரட்டோட நீளம் 90 சென்டிமீட்டரா. நம்ம ஊர் கேரட்லாம் கடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும்ல, ஆனா இந்த கேரட் சாப்பிடுறதுக்கு ரொம்பவே சாஃப்டாவும் ஸ்வீட்டாவும் இருக்குமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட லைஃப்ல எங்க அப்பா தான் ரியல் லைஃப் ஹீரோன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எங்க அம்மா தான் ரியல் லைஃப் ஹீரோயின்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. நம்பர் 1 சோலோ கார்லிக். பாக்குறதுக்கு வெங்காயம் மாதிரியே இருக்குல்ல, ஆனா இது ஒரு பூண்டு. இது நம்ம ஊர்ல இருக்க பூண்டை விட ரொம்பவே டேஸ்டா இருக்குமா. அதனாலேயே பெரிய பெரிய செஃப்லாம் சமைக்கிறதுக்கு இந்த பூண்டை தான் யூஸ் பண்ணுவாங்களாம்.